பாய் வீட்டு சுத்திரியான் பண்ணலாம் வாங்க. மட்டனோட சேர்த்து அரிசி மாவை சேர்த்து பண்ணுறது இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் முதல்ல ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். அதோட ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு கல்பாசி போட்டுக்கலாம். ஒரு நாலு லவங்கம் போட்டுக்கலாம். வேறு அந்த பிரிஞ்சி இலை அதெல்லாம் வேண்டாம், இது மட்டுமே போதும். லவங்கம், பட்டை, ஏலக்காய், கல்பாசி இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வரட்டும். ஒரு பெரிய ஸ்பூனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், அதுவே போதும். இதையும் நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போ போகிற வரைக்கும். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரும். இப்போ ஒரு ஆறு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிக் மிக்சி ஜாரில் போடல, கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மெல்லிசாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மெல்லிசாக வதக்கும்போது நல்லா குழஞ்சி குழஞ்சி வரும், தனித்தனியாக இருக்காது. வெங்காயம் தனியாக, தக்காளி தனியாக. இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் காரப்பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா பொடி, ஒரு சின்ன ஸ்பூனில் காஷ்மீரி மிளகாய் பொடி, இது சீரகப்பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இதோட கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வாசனத்துக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நான் கழுவி வச்சுருக்கிறேன். எலும்பு மட்டன் எல்லாம் சேர்த்து இருக்கும். வெறும் மட்டன் போட்டால் இதில் நல்லா இருக்காது. ஆட்டுக்கால் போடலாம், இல்லாட்டி எலும்பு போடலாம். நான் ரெண்டும் கொஞ்சம் கலந்து போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவில் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அரை கப்பு தயிர் இதோடு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் நமக்கு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம், காரம் கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா வேகணும். இந்த எலும்பு நல்லா பஞ்சாக வேகணும். அது வரைக்கும் வேக வச்சுக்கலாம். விட்டு போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டேன் நான். நல்லா வெந்து கையிலேயே அந்த எலும்பை வந்து மேஷ் பண்ணிடலாம். அவ்வளோ நல்லா வெந்து வந்துருச்சு.
இது ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா குழம்பா வந்திருக்கு. செம்ம வாசனையாக இருக்குது. நம்ம இதை வந்து கொஞ்சம் இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு வீட்டில் பண்ணது, கடையில் வாங்கினதில்லை. நீங்கள் கடையில் இருந்தாலும் கூட பரவாயில்ல, வரும். இது கொஞ்சம் சூடானா போதும், கலர் மாற வேண்டாம், ரொம்ப வறுக்க வேண்டாம். இப்போ இந்த கப்பில் தான் ரெண்டு கப்பு எடுத்தேன். இப்போ இதுக்கு தேவையான அந்த மட்டன் குழம்பை எடுத்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். மாவும் சூடாக இருக்குது, குழம்பும் சூடாக இருக்குது, அதனால சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து இதை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் கலக்கணும், அடுப்போடு கலக்கக்கூடாது. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ கூட நம்ம அந்த மாவு சேர்த்துருக்கோம், உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மாவுக்கு அந்த குழம்புக்கு சரியாக தான் இருந்து மேற்கொண்டு நான் இப்போ உப்பு போடலை. இப்போ பாருங்க, இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். சூடாக இருக்குது. இந்த கை பொறுக்கிற சூடு வந்ததும் இதை நல்லா நம்ம சாஃப்டாக பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டி நடுவில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு பேர் நாங்கள் சுத்திரின்னு சொல்லுவோம், சுத்திரியா. இது மாதிரி நான் ரெண்டு தட்டு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது அந்த மட்டன் குழம்பை வந்து அடுத்த ஒரு கடாயில் நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ அதுலேருந்து குழம்பு எடுத்துட்டோம் இல்லையா, இப்போ அதுக்கு சமமாக தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றுனதும் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் மாறி இருக்கும். உப்பு கம்மியாக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும், எல்லாம் கம்மியாக இருக்கும். அதெல்லாம் நமக்கு எவ்வளோ வேணுமோ அப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிக்குது. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்குறோம் இல்லையா அந்த சுத்திரியான், அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். முதல்ல நான் ஒரு தட்டு போட்டேன். அது நல்லா வெந்து மேலே வந்ததும் அடுத்த தட்டு நம்ம போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் வேக வைக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டோம்னா எல்லாம் கலந்து அது என்ன களி மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து போடணும். வந்து ரெண்டாவது போடுறேன். இதே மாதிரி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இது சுடு தண்ணியில் இந்த மாதிரி கொதிக்கிறதுல போடும்போது அது சீக்கிரமே வெந்துடும். ஏற்கனவே நான் சுட சுட குழம்பு தான் ஊற்றி அதை கலந்துருக்கோம். வறுத்து வேறு இருக்கும் அந்த மாவு, அதனால் சீக்கிரமே இது வெந்துடும். வேகிறதுக்கு நேரம் பிடிக்காது. ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சதும் தொண்டையில் இறங்குறதே தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த இட்லி தோசைக்கு பதிலெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், ரசமாக வாசனையோடு இருக்கும், வயிறு ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி கொஞ்சம் தண்ணியாக இருக்கு இல்லையா? இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவில் அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சு இதில் ஊற்றிடலாம். அடுப்பை வந்து நிதானமாக வச்சுக்கலாம். இல்லாட்டி இது இந்த மாவெல்லாம் கீழே அடியில் தங்கிட்டு ஆடி பிடிச்சிரும். அதுக்காக நிதானமாக வச்சுக்கலாம். கம்மியாக கூட வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாமே அது வெந்து வந்துருச்சு. மேலே நம்ம கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து அந்த சுத்திரியா உடையாமல் இதை லேசாக கிளறி விட்டுக்கலாம். இந்த அடியில் அந்த மாவு தங்காமல் பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான பாய் வீட்டு எலும்பு மட்டன் போட்ட சுத்திரியா ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக இது மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஆட்டுக்கால் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. நம்ம சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாகிடும். அதுக்கு உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க, டேஸ்ட்டு போயிடும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.